வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை, விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 10ஆம் நாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி பிற்பகல் 12:14 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் காலை 7:51 வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் காலை 7:51 வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும். கடுமையான பணிகளையும் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். உறவினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். உங்கள் மீதான அவப்பெயர் குறையும். விடாப்பிடியாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அரசு சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி முதலீடுகள் அதிகரிக்கும். பரணி ஆர்வம் ஏற்படும். கிருத்திகை விவேகம் வேண்டும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று நிதானமான பேச்சுகள் நன்மதிப்பை உருவாக்கும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு ஏற்படும். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பாராட்டு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை மகிழ்ச்சி உண்டாகும். ரோஹிணி பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் வாய்ப்புகள் சாதகமாகும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உடன் இருப்பவர்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மனதில் தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. எண்ணிய சில பணிகளில் தாமதம் உண்டாகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படவும். கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். தாமதம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். திருவாதிரை பொறுமை வேண்டும். புனர்பூசம் சிந்தித்து செயல்படவும். கடகராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். கல்லூரி கால நண்பர்களின் தொடர்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் அறிமுகம் உண்டாகும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் அடைவீர்கள். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கவலை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் நெருக்கம் அதிகரிக்கும். பூசம் அறிமுகம் உண்டாகும். ஆயில்யம் குழப்பங்கள் விலகும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நண்பர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். அரசு விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர வாரியாக மகம் மாற்றம் பிறக்கும். பூரம் முயற்சிகள் கைகூடும். உத்திரம் புரிதல் அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று நுணுக்கமான சில விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கல்லூரி கால நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். கலை பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் சந்திப்புகள் ஏற்படும். சித்திரை ஆர்வம் பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று எதிர்பார்த்த சில வேலைகள் நிறைவு பெறும். தாயிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெருக்கடியான சூழல்களை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தொழில் நிமித்தமான பயணம் மேம்படும். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சக ஊழியர்களால் நிம்மதி ஏற்படும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை வேறுபாடுகள் நீங்கும். சுவாதி பயணம் மேம்படும். விசாகம் மதிப்புகள் கிடைக்கும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். தந்தையின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். இழுபறியான செயல்களில் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். செய்கின்ற முயற்சிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். ஆதரவு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் திறமைகள் வெளிப்படும். அனுஷம் முடிவுகள் கிடைக்கும். கேட்டை அனுபவங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். எதிர்பார்த்த தனம் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். புதுவிதமான உணவு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். கலகலப்பான பேச்சுகள் மூலம் நட்பு வட்டம் மேம்படும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் சோர்வுகள் குறையும். பூராடம் ஆர்வம் பிறக்கும். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். மகர ராசி அன்பர்களே, இன்று பழைய விஷயங்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். உறவுகளிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வழக்குகளில் இழுபறியான சூழல் ஏற்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் பொறுமையுடன் செயல்படவும். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் இழுபறி ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, இன்று தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை உண்டாகும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். விவேகமான முடிவு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் அனுபவம் கிடைக்கும். பூரட்டாதி புரிதல்கள் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திடீர் சந்திப்புகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். லாபம் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி ஆதரவு உண்டாகும். உத்திரட்டாதி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரேவதி கையிருப்புகள் அதிகரிக்கும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.